பல சோதனைகளை வென்று எம்ஜிஆர் ஆட்சி அமைத்ததாகவும், எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட பல சோதனைகளை வென்று ஜெயலலிதா ஆட்சி அமைத்ததாகவும், தற்போது ஏற்பட்டுள்ள சோதனைகளையும் வென்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைக்கும் எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கோபிச்செட்டிப்பாளையத்தில் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற மக்கள் சந்திப்பில் திரளாக திரண்டிருந்த மக்களிடையே பேசினார். பாமகவில் நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே ஓராண்டாக மோதல் நீடிக்கிறது. இரு பிரிவாக கட்சி செயல்படும் நிலையில் அன்புமணியை தலைவராகவும் அவரது தரப்பை பாமகவாக அங்கீகரித்தும் தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. ராமதாஸ் தரப்பில் அளித்த ஆவணங்களை தேர்தல் கமிஷன் ஏற்க மறுத்துவிட்டது. இதனால் ராமதாஸ் தலைமையிலான பாமகவினர் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் கடலூர் மாவட்டம் வடலூரில் நேற்று ராமதாஸ் தரப்பு பாமகவின் மாவட்ட ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய ராமதாஸ், நான் வயிறு எரிந்து சொல்கிறேன், அன்புமணியின் அரசியல் பயணம் முடிந்துவிட்டது. தேர்தல் கமிஷன் வரை பணம் சென்றாலும் நீதிமன்றத்தில் நியாயம் கிடைக்கும் என கூறியுள்ளார். தமிழ் கலாச்சாரம் உயர்வானது, தமிழ் மொழி உயர்வானது, தமிழ் இந்தியாவின் பெருமிதம் என Mann Ki Baat நிகழ்ச்சியில் நேற்று பேசிய பிரதமர் மோடி தெரிவித்தார். எஸ் ஐ ஆர் கணக்கீட்டு படிவங்களை சமர்ப்பிக்க டிசம்பர் பதினோராம் தேதி வரை கால அவகாசத்தை நீட்டித்து தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. டெல்லியில் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சியினர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த மத்திய அரசு தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. கடந்த மழைக்கால கூட்டத்தொடரில் ராஜ்யசபா தலைவர் ஜெக்தீப் தங்கரின் திடீர் ராஜினாமா கிளப்பியிருந்த புயலுக்கு பின் துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் பதவிக்கு வந்துள்ள நிலையில் நடக்க உள்ள முதல் கூட்டத்தொடர் இது என்பது குறிப்பிடத்தக்கது. சத்தீஸ்கரில் நக்சலைட்டுகள் முப்பத்தேழு பேர் நேற்று ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு போலீசாரிடம் சரணடைந்துள்ளனர். பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ உளவு அமைப்புடன் தொடர்புடைய பயங்கரவாதிகள் மூன்று பேரை டெல்லி போலீசார் கைது செய்துள்ளனர். டிட்வா புயலால் பாதித்த இலங்கைக்கு உதவ தமிழகம் தயாராக உள்ளது என தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். நம் அண்டை நாடான இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா புயலுக்கு இதுவரை நூற்று ஐம்பத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் நூற்று தொன்னூற்றோரு பேர் மாயமாகியுள்ளனர். பல பகுதிகள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இதையடுத்து அங்கு அவசர நிலையை அந்நாட்டின் அதிபர் அனுரகுமார திசநாயக்கே அறிவித்துள்ளார்.
மீட்பு பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்நிலையில் புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் வகையில் இருபத்தோரு டன் நிவாரணப் பொருட்களை இருபத்தோரு டன் நிவாரணப் பொருட்கள் மற்றும் எண்பது தேசிய பேரிடர் மீட்பு படை வீரர்களுடன் சென்ற நம் விமான படைக்கு சொந்தமான விமானம் நேற்று முன்தினம் இலங்கையை அடைந்தது. அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற நம் நாட்டின் கொள்கைக்கு ஏற்ப இந்தியா இந்த உதவியை செய்துள்ளது.